Olipedia வெளியிடும் ஒலிப்புத்தகம் காகிதம். கதை 9 அண்டாது. ஆசிரியர் melanmaiponnusamystory. குரல் வெண்பா. ஒலிப்புத்தகம் உரிமம் கிரியேட்டிவ் காமன்ஸ். எல்லோரும் கேட்கலாம், பகிரலாம். இந்த மின்னூலுக்கு பங்களித்த தமிழ் விக்கி மூலம் பங்களிப்பாளர்களுக்கு நன்றி. ரெக்கையடிக்கிற சேவலின் உற்சாகச் சடசடப்பு, தொடர்ந்து எல்லாரையும் உசுப்பி விடுகிற கொக்கொரக்கோ கூவல். கர்வமாய் கூவிய சேவலை யாரோ அதட்டுகிறார்கள். கேர் கெக்கேர் கேர் என்று பயத்தில் வீறிடுகிறது. குதித்து தாவி ஓடுகிற சத்தச் சலனம். அந்தச் சேவலின் ரெக்கையடிப்பிலேயே முழிப்பு தட்டிவிட்டது வடிவுக்கு. எந்திரிக்கவே மனதில்லை. பகலிலும் ரவ்விலும் பட்ட பாடுகள், காட்டிலும் வீட்டிலும் உழைத்த அலுப்பு, உறங்கிய களைப்பு, அப்படியே நினைவின் மடியில் மனசு கண் சொருகி துவண்ட உடம்பின் மயக்கத் திளைப்பில் கிறங்கிக் கிடக்கணும் போல ஏக்கமாயிருக்கிறது. உறக்கச் சடவில் முகம் புதைத்து சர்க்கரை பாகுக்குள் சிக்கிய எறும்பாக மயங்கிக் கிடக்க ஆசை. சேவலின் இரண்டாவது கூவல், கோழியின் ஆச்சரியத் தொனியிலான கத்தல்கள், குஞ்சுகளின் மகிழ்ச்சியான கீச் கீச், பால் கேன்கள் குலுங்கிக் கிலுகிலுக்க விரைகிற டிவிஎஸ் வந்த இரைச்சல், எருமை மாடுகளின் தகக் தக் தக் இயங்கும்புற உலகத்தின் சத்தமுகங்கள், லௌகீக வாழ்வின் சாட்டை குத்தல். நெட்டி முறித்தாள் வடிவு. திரேகத்தை நெளித்து முறுக்கேற்றி விரைப்பின் உச்சத்தில் நரம்புகளெல்லாம் விண் என்று விடைக்க அப்படியே சன்னஞ்சன்னமாய்த் தளரவிட்டு துவளச் செய்து நனைந்த சணல் கயிறாக பாயில் கிடக்கிற போது எந்திரிக்கணும், முத்தம் தெளிக்கணும், காப்பி போடணும், பால் வாங்கணும் என்று நினைவில் உரசுகிற ஞாபகம். முத்தம் தெளிக்கணும் என்ற ஞாபகம் வந்தவுடனேயே முள் குத்தின மாதிரி இருந்தது உள்ளுக்குள். வெளியே போகணும், முகத்தைக் காட்டணும், வெற்று நெற்றியை, மிஞ்சிகள் இல்லாத வெறும் கால் விரல்களை, வளையல் சத்தமில்லாத மூலிக்கைகளை வெளியே காட்டணும், முண்டச்சி மூஞ்சியிலா முழிக்கணும் என்று வெறுப்பும் எரிச்சலுமாய்ச் சீறுகிற எவனோ ஒரு காட்டான். நினைத்தாலே அருவருப்பாக இருக்கிறது வடிவுக்கு. அந்த கனத்த அவமான உணர்வுகள் ஊசி ஊசியாக குத்திச் சொருகின ரண அனுபவங்கள், பறிகொடுத்த புருஷனின் இழப்பு, அதன் கொடூரமும் கனமும் சம்மட்டியடியாக நெஞ்சுக்குள் விழ, கண்ணோரங்களில் மனத்துளி, வேதனை கசிவு. பாயை விட்டு விலகிப் படுத்து கிடக்கிற மகனை கையால் துழாவினாள். அவனது உலர்ந்த முதுகு, புழுதியின் சொர சொரப்பு, இவளது ஒரே பிடிமானம். 4-5 நாட்களுக்கு முன்பு நடுத்தெருவில் மைக் செட் அலறிக் கொண்டிருந்தது. மூலை மூலைக்கு கட்டப்பட்டிருந்த பெரிய பெரிய குழாய்கள். எல்லார் செவிகளும் அதிர்ந்து கொண்டிருந்தன. பேய்க்கூச்சல், காட்டுக்கத்தல். இப்படி மைக் செட் பாடினாலேயே சிறுவர் சிறுமிகளுக்கும் ஒரே கொண்டாட்டம், குதூகலம், ஆவலும் ஆசையுமான எதிர்பார்ப்பு. பந்திச் சாப்பாடு சாப்பிடலாம். இலை போட்டுச் சோறு வைப்பார்கள். 2-3 கூட்டுகள், பொரியல், சாம்பார், ரசம், அப்பளம், எல்லாவற்றையும் விட இனிப்பான விஷயம் பாயாசம் வேறு ஊற்றுவார்கள். வழித்து வழித்து சாப்பிடலாம், தித்திப்பாக இருக்கும்.
கிராமத்துப் பிள்ளைகளுக்கு அனுதினமும் குழம்புக்கு கூட வழி இருக்காது. விரைப்பான ரேஷன் அரிசி பருக்கைகளைத்தான் ருசி பாராமல் அள்ளி முழுங்க வேண்டியிருக்கும். இதுதான் கதி. இந்த பிள்ளைகளுக்கு பந்திச்சோறு என்றால் தனி கொண்டாட்டம்தான், குஷிதான், அரிதான அதிசயம்தான். மைக் செட் பாட ஆரம்பித்து விட்டாலே பிள்ளைகளின் தொண்டைக்குள்ளும் மைக் செட் பாடும் உல்லாசப்பாட்டு. அம்மாவை நச்சரிக்கத் தொடங்குவார்கள். எம்மா எம்மா, நாம அந்த வீட்டுக்குப் போறோமா என்று ஆசை ஆசையாக கொஞ்சுவார்கள். வடிவையும் ராமசாமி நச்சரித்தான். எம்மா எம்மா, என்னடா ரேடியோ பாடுற வீட்டுக்கு நம்ம போமா? எதுக்குடா? சாப்பிடத்தான். இந்த வீட்லயே பந்தி இல்லேப்பா. ஏமா, நிச்சயதார்த்தம் மட்டும்தான் பண்ண போறாக்க, கல்யாணத்தன்னைக்குத்தான் பந்தி வைப்பாக. அம்மாவை நம்பாமல் பார்த்தான் அண்ணாந்து. ரேடியோ படிச்சா சோறு இல்லாமலா என்று சந்தேகமாக யோசிக்கிற ராமசாமி, அம்மா பொய் சொல்றாளோ என்ற நமைச்சல். அம்மாவின் கண்ணையே துருதுருவென துருவித் துருவி பார்த்தான். அப்போது 4 பெண்கள் நல்ல பூ போட்ட கலர் சேலை உடுத்தி சீவிச் சிங்காரித்து பொட்டு வைத்து பளிச் சென்று வந்தார்கள். வீடு வீடாகச் சொல்லி அழைக்கிறார்கள். நிச்சயதார்த்த விழாவுக்கு வரும்படியான ஊர் அழைப்பு. பக்கத்து வீட்டில் தப தபவென்று நுழைகின்றனர். வீட்டுக்காரர்கள் தடபுடலாக உபசரிக்கின்றனர். எத்தே ஏ எத்தே, யாரடி அம்மா? அடடே, வாங்க வாங்க, எங்க வீட்லயே தங்கச்சிக்கு நிச்சயம் பண்ண போறோம், வந்துருங்க. என் நேரத்துக்கு? சாயங்காலம் பொழுதடைஞ்சு கரு கருன்னு மயங்குற நேரத்துக்கு 7 மணிக்கு. அப்படியா, நல்ல காரியம், காலாகாலத்திலே நடக்கட்டும், நான் வந்துருதேன். வந்துருங்க அத்தே. வராம இருப்பேனா? நம்ம புள்ளைக்கு மாலை பூத்து வருதுன்னா எம்புட்டு சந்தோஷம், நான் வராம இருப்பேனா? வாரேன். அங்கே சிரிப்பும் மகிழ்ச்சியுமாக பேச்சு கலகலத்துக் கொண்டிருந்தது. வாசலில் நிற்கிற வடிவு, அவளது கால்மாட்டில் நிற்கிற ராமசாமி. ஏமா, என்னையா கண்ணு, அந்த ஆச்சியை கூப்பிடுத்தாங்களே, நம்மளையும் கூப்பிடுவாங்களா? ராமசாமி குரலில் ஒரு துள்ளல். கூப்பிடணும் என்று ஆசைப்படுகிற மனசின் பரபரப்பு, ஆவல் பரப்பான அவனது ரெக்கையடிப்பு வடிவுக்கு வாயடைத்துப் போயிற்று. என்ன சொல்ல, எப்படி சொல்ல, நெஞ்சடைத்துக் கொண்டு வந்தது. அந்த வீட்டை விட்டு வெளியேறி வருகிற அந்த பெண்கள் இந்த வீட்டை நெருங்குகின்றனர். வீட்டு முற்றத்தில் நடக்கின்றனர். ஆவல் வெளிச்சம் கண்ணில் மின்ன அவர்களையே பார்க்கிற ராமசாமி. அம்மா சேலையை பற்றியிருந்த அவனது உள்ளங்கையின் மெல்லிய நடுக்கத்தில் உணர முடிகிற அவனது மனசு. முற்றத்தில் நடக்கிற அந்த பெண்கள் நிமிர்ந்து கழுத்தை திருப்பி இவளை பார்க்கின்றனர். ஏறிட்டு பார்க்கிற பார்வையில் தெரிகிற அம்மா தர்ம சங்கடமான புன்முறுவலோடு கடந்து போகிற அவர்கள் அசட்டு முறுவல். மங்களகரமான வீட்டுக்கு அமங்கலியை எப்படி அழைப்பார்கள்?
வா என்று அழைக்கவில்லை. அடிமனசில் சப்பென்று அறைகிற ஏமாற்றம். கடந்து போகிற அவர்கள் எதையோ பறித்துக் கொண்டு போகிற மாதிரியோர் வேதனை. இந்த நிராகரிப்பு, புறக்கணிப்பு, கல்லெறிபட்ட குருவியாகத் துடிக்கிற மனசு, வடிவுக்குள் தவிக்கிற தவிப்பு, அவமானப்படுத்தப்பட்ட அவஸ்தை, இழிவுபடுத்தப்பட்ட கொதி உணர்வு. உழக்கரிசி சீவன் அந்த ஆளு அவரு சாக போய் எம்பிட்டு மரியாதை போயிருச்சு. பொட்டு பூ போச்சு, ஆதரவு அரவணைப்பு போச்சு. மனுஷ மக்க மத்தியில நிக்கிற உரிமையும் இல்ல, போயிருச்சு. நல்லது, எதுலயும் நாயகமா இருக்க முடியலையே. அட, ஓரத்துல ஒதுக்கத்திலே கூட ஒண்டி நிக்க வழி இல்லாம போச்சே. அவல புலம்பலாக அழுது நீள்கிற சோக நினைவுகள். ஏம்மா, ஏம்மா, அந்த ஆச்சியை கூப்பிட்டாக நம்மள கூப்பிடல? ஐயா செத்துட்டாரில்லே, அதான் நம்ம சாகலையிலே, நம்மள ஏன் கூப்பிடல? அந்த பிஞ்சு மனசின் சோகக் கேள்வி இவளுக்குள் தீக்கோலைச் சொருகி உருவிய மாதிரி இருந்தது. சின்னஞ்சிறுசின் வெள்ளந்தியான அந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்ல, எப்படி சொல்ல? அவளுக்குள் குலை குதித்தது. பொங்கித் திமிரிக் காண்டு வந்த அழுகை கோவென்று தலையில் அடித்துக்கொண்டு கதற வேண்டும் போல் இருந்தது. அடக்கிக் கொண்டாள். சின்னப்பைய பதறிப்போவான். அழுகையை அடக்க உஷ்ணக் கண்ணீரை உள்ளேயே நிறுத்த ரொம்பச் சிரமப்பட்டாள் வடிவு. சொரசொரப்பான மகனின் முகம், புழுதியில் விளையாடிவிட்டு அப்படியே படுத்திருக்கிற ராமசாமி. சின்ன பயலாக இருந்தாலும் அறிவான பய, அம்புட்டு விவரமாக கானே, நாம் சாகலேல்லேன்னு எங்க ஐயாவைப் போல கூரான பயல் என்று சோகத்தில் நனைந்த ஒரு பெருமிதத்தில் சொல்லிக் கொண்டாள். திறந்த கண்ணுக்குள் நிறைந்திருந்த இருட்டு. அடுப்போரத்து கையகல ஜன்னலில் தெருவிளக்கின் வெளிச்சத்துண்டு. இருட்டு விலகாத விடியல். நெட்டி முறித்து உறக்கச் சடவை கழுவிக்கொண்டு இயங்கத் தொடங்கிவிட்ட கிராமத்துச் சலனம். சத்த சலனம். கூத்துவன் பண்ணிய அலங்கோலத்தையும் கோண எழுத்தையும் எண்ணிய மனவிசாரம். அதிலேயே நனைந்து துவண்டு கிடந்த வடிவு. வடிவு, ஏய் வடிவு! கதவைத் தட்டுகிற சத்தம். ஒரு பெண்ணின் குரல். என்னக்கா, இன்னும் எந்திக்கலையா? முள்ச்சு எந்திரிக்கணும். சோர்வும் சலிப்புமாய் சரிந்த குரல். என்ன வடிவு, 6 மணி வேலைக்கு போவணும்லே, வரலையா? புஞ்சைக்கார நாயக்கரு நார வசவு வைய போறாரு. நிஜமாகவே அதிர்ந்து போனாள். சட்டென்று மூளையில் தாக்கிய நினைவு. ஐயையோ, அந்த ஆவுகமே ஞாபகம் இல்லேக்கா, இந்தா வந்துட்டேன்கா. பதைத்துப் போய் தடபுட் வென்று எழுந்தாள் வடிவு. நாயக்கர் புஞ்சையில் பருத்தி விதை ஊன்றப் போக வேண்டும். காலை கரண்டு. 6 மணி முதல் மதியம் வரை 3 பேஸ் மோட்டார் ஓடும். வாய்க்கால் நிறைய ஊர்ந்து வருகிற தண்ணீர் பாத்தி பாத்தியாக பாயப்பாய ஈரச்சகதிக்குள் விதை ஊன்றனும். சாணத்தில் புரட்டி உலர வைத்த பருத்தி விதை. விதை ஊன்றுகிற முதல் நாளிலேயே தாமதமாய்ப் போனால் அம்புட்டுத்தான். ஆகாயத்துக்கும் பூமிக்குமாக தங்கு புங்கன்னு குதிப்பார் நாயக்கர். சும்மாவே எல்லாரையும் வைவார். பேர் சொல்லியே கூப்பிட மாட்டாரு. ஏதாச்சும் வசவுதான். அவருக்கு இவர்கள் வைத்திருக்கும் பட்டப்பெயரே நாரவசவு நாயக்கர்தான்.
நல்ல நாள் பார்த்து விதை ஊனுற மொத நாளு இன்னிக்கே லேட்டாய் வர்ற வெள்ளாமை விளங்குன மாதிரித்தான் என்று சீறிச் சினந்து தெரிப்பார். நினைத்தாலே நடுக்கமாக வருகிறது வடிவுக்கு. அவசர அவசரமாக தலையை அள்ளி முடிந்தாள். கதவை திறந்தால் வந்து மோதி அப்புகிற இருட்டு. பொழுது காலை கண்ட பயத்தில் முகம் வெளுக்கிற வைகறை இருட்டு. சொசைட்டியிலே போய் பால் வாங்கணும், காப்பி போடணும், சோற்றுக்கு உல வைக்கணும், ஒரு குழம்பு பாடு பார்க்கணும், ஓடைக்குப் போய் விட்டு வரணும், அள்ளி வயிற்றில் கொட்டணும், அறக்க பறக்க ஓடணும். இத்தனைனும்களும் முக்கால் மணி நேரத்திற்குள் முடிந்தாகணும். காலில் சக்கரம் கட்டி பறக்கணும். சாட்டைச் சுழற்சியாக அவளை முடுக்குகிற புற உலக நிர்பந்தம். சுவிட்சை தட்டினால் சுழன்றோடுகிற பம்ப் ஷெட் மோட்டாரைப் போலச் சுற்றியாக வேண்டும். எல்லா வேலைகளும் ரெக்கை கட்டிக்கொண்டு பறந்தன. அவள் கைகளில் ஒரு துரித கதி, பரபரப்பு. வெளியே ஓடைக்குப் போகணுமே என்ற நிஜம் நினைவில் வந்தது. அதில் முட்டிக்கொண்ட மாதிரி திகைத்துத் தேம்பினாள். வீட்டுக் கதவைத் திறந்து வெளியே தலை காட்டுவதற்கு முன்பு ரொம்ப யோசிக்க வேண்டும். எதிர்வீட்டுக்கு அடுத்த இரண்டாவது வீட்டுக்காரன் உறங்கி முழித்தவுடன் செம்பு தண்ணீரோடு முகம் கழுவ வருவான். அவன் பார்வையில் இவள் தலை தட்டுப்பட்டு விடக்கூடாது. இவள் முகத்தை பார்த்துவிட்டால் அம்புட்டுத்தான். தாட்சண்யமில்லாமல் வெறுப்பை கக்குவான். அசூசையில் முகம் குரூரமாக கோணலாகும். சப்பழிந்த முட்டை ஓடாக கண்கள் கோபத்தில் குறுகிச் சிரிக்கும். கூச்சநாச்சமில்லாத அடாவடித்தனமாக முணுமுணுப்பான். வெறுவாய் கெட்ட கழுதை, விடிஞ்சவுடனே வெறும் மூஞ்சிய கொண்டாந்து காட்டணுமாக்கும்? ஷே, இன்னைக்கு பொழுது விளங்குன மாதிரித்தான். அக்கினி துண்டுகளான வார்த்தைகள் ஊசி ஊசியாக பாய்ந்து சொருகும். அவமானம் அவளை பிடுங்கி தின்னும். நாக்கை புடுங்கிக்கிட்டு செத்துத் தொலையலாமே என்று மனசு கிடந்து கசக்கும். புருஷனை நானா கொன்றேன்? தாலி இல்லாமல் போனதற்கு நானா பொறுப்பு? வெறும் நெற்றியும் வெறும் கால்விரலும் பூவில்லாத வெறும் கூந்தலுமாயிருக்க நானா பிரியப்பட்டேன்? என் வாழ்க்கையே வெறும் வாழ்க்கையாகிப் போன கொடுமைக்காக இரக்கப்படக்கூடாதா? நாதியற்றுப் போன பாவத்துக்கு பரிதாபப்படக்கூடாதா? ஆண் துணையே அற்றுப்போய் வயதும் உடம்பும் காட்டு நிலாவாக வீணாகிப் போகிற விதிக் கொடுமைக்கு கருணை காட்டக்கூடாதா? மனுஷத்தன்மையில்லாத மனுஷங்களா? கருணை காட்ட வேண்டிய பரிதாபத்திற்குரிய பலவீனமான ஜீவனை சகுனம் பார்த்து வெறுப்பது என்ன நியாயம்? என்ன மனுஷத்தனம்? சே! இப்படியெல்லாம் நினைத்து இப்போது ஆத்திரப்பட முடிகிறது, கோபப்பட முடிகிறது. ஆனால் அந்த கணத்தில் வெறுவாய்க் கட்டகழுதை என்ற வசவுச் சொல்லை வெட்கங்கெட்ட துணிச்சலோடு அவன் சொல்கிறபோது சீறிச் சினந்து காரி காரி துப்புகிற அத்துமீறலான அந்த நிமிஷத்தில் அவமானமாக உணர்வாள். பிறந்த பிறப்பின் மீதே கசந்து வரும். உயிர் வாழ்வதில் அர்த்தமே இல்லை. மானம் கெட்டு வாழணுமா? மாண்டு மடியலாமே என்று விரக்தியில் மனம் கசந்து போய் அழுவாள் வடிவு. இப்படி பல நாட்கள், பல கத்திக் குத்துகள், பல காரித்துப்பல்கள். மகன் ராமசாமிக்காக உயிர் வைத்து வாழணுமே என்ற ஒற்றை இழையில்தான் அவளது பிழைப்பே தொடர்கிறது. வடிவு கதவில் கை வைக்க நடுங்கினாள். திறக்க பயந்தாள். தலை காட்டத் தயங்கினாள். உள்ளுக்குள் மருகி மருகித் தவித்தாள்.
அந்த பாவி வந்து நிப்பானோ என்ற திகில். திக் திக் என்று அடித்துக் கொள்கிற மனசு பயத்தில் வியர்த்துக் கொட்டுகிறது. நாயக்கரு நார வசவு வைவாரே என்கிற நினைவு. வேறு வழியில்லை. கதவைத் திறந்தாள். மெல்ல மெல்ல தலையை நீட்டினாள். தயக்கமும் நடுக்கமுமாய் அந்தச் சகுனக்காரன் வீட்டை பார்த்தாள். பார்வையை நிமிர்த்துவதற்குள் அவள் மனசுள் பதைப்பு, பீதியின் அலைக்கழிப்பு. அப்பாடா, அவன் இல்லை. அவள் மனசே பாரமிழந்து பஞ்சாயிற்று. சுலபமாகச் சுவாசிக்க முடிந்தது. மூச்சுத் திணறல் மாயமாகியிருந்தது. அப்போதுதான் மண்டைக்குள் ஒரு ஞாபகம் சுரீரென்று வந்து சுட்டது. அந்தச் சகுனக்காரன் ஊருக்குப் போய் 2 நாள் ஆயிற்று. அவன் ஊரிலேயே இல்லை. முற்றத்தில் இறங்கிய வடிவுக்குள் சாட்டையடியாயிற் சுளீரிட்ட நினைவு. ஊர்லேயே இல்லாத அற்ப பயல் ஒருத்தனுக்காகவா இம்புட்டு நேரமும் பயந்து செத்தோம் என்று நினைத்தவுடன் மனசெல்லாம் பரவிய கசப்பு, குமட்டல் எடுக்கிற கசப்பு, அவமானத் தகிப்பு, உள்ளுக்குள் குத்திக் கிழிக்கிற வெட்க உணர்வு. சே என்று வந்தது. மங்களகரமான பொதுக்காரியத்திலே கூடிக் கலந்து நிக்கிற கொடுப்பினை இல்லை. தெருவிலே முகம் காட்டி நடமாடவும் கூடாதா? அதுவும் பயந்து பயந்து சாகணுமா? நாளெல்லாம் இப்படி கேவலப்படுத்தி கிழித்துப் போட்டு சீப்படுத்தணுமா? இதைவிட தாலி இருக்கிறதுக்கு பதிலா அன்னைக்கே உயிரை அறுத்திருக்கலாமே. சே, இனியும் உசுறு வச்சு வாழறதுலே அர்த்தமே இல்ல. சாகணும். அரளிக்கொட்டைய அரைச்சு குடிச்சு சாகணும். அவளுள் ஒரு கோபம், ரௌத்ர சீற்றம், அவலமாய நிறம் காட்டும் பத்திரகாளி வீரம். தக் தக்கென்று தரையெதிர நடக்கிற அவள் நடையில் முகம் காட்டுகிற மனத்தகிப்பு. மகனை உசுப்பி விபரம் சொல்லி எல்லா வேலையும் முடிந்து தெருவில் இறங்குகிற போது பால் வண்டி வந்து திரும்புகிற சத்தம். அப்படின்னா மணி 6:30. ஐயையோ, லேட்டாயிருச்சே, நாயக்கரு நார வசவு வைவாரே. பதற்றமும் பதைப்புமாய் ஓடினாள். பொழுது இரத்த ஜொலிப்பாக முகம் காடியது. என்ன மாதிரி வசவு வையப் போறாரோ என்ற பயத்தில் வெக் வெக் கென்று நடையை எட்டிப் போட்டாள். புஞ்சைக்கு வந்தாள். ஒரே ஆச்சரியம். குளிர்ந்த முகம் காட்டி மனச்சிரிப்போடு இப்பத்தான் வாரியா என்று கனிவாகக் கேட்கிற நாயக்கர். முகத்தில் புன்முறுவலின் ஒளிக்கீற்று. கோபமும் இல்லை, நாரவசவும் இல்லை. 4-5 பாத்திகள் தண்ணீர் பாய்ந்து கிடக்கிறது. யாரும் இன்னும் விதை ஊன்ற குனியவில்லை. 2 பெண்கள் பாத்தியின் ஈரச்சகதிக்குள் சும்மா நிற்கின்றனர். என்ன, இன்னும் ஊன ஆரம்பிக்கலையா என்று கேட்டுக்கொண்டே இவள் ஈரப்பாத்திக்குள் கால் வைத்தாள். நனைந்து குழைந்து மண்ணே மிருதுவாகி பொதுக்கென்று இறங்கியது பாதம். நீ வரட்டும்னு பாத்துக்கிட்டு இருந்தேன். என்னத்துக்கு? நீதான் முத விதைய மாதிரி மூலையிலே ஊனி நடுவை ஆரம்பிச்சு வைக்கணும். ஐயையோ, நானா?
ஆமா, நீதான் ராசியான பேர்க்காரி. உன் புருஷன் பேரு வடிவேலு, உன் பேரு வடிவு. ஒரு பேர்க்காரவுக, அதுவே உனக்கு ஒரு கைராசி. சும்மா இருங்கய்யா, நீங்க போய் என்னை போயும் போயும். கூச்சத்தில் திணறினாள், குழப்பத்தில் தடுமாறினாள், வார்த்தை வராமல் தத்தளித்தாள். வடிவு, வருஷா வருஷம் எங்கம்மாதான் விதைப்பெட்டியை தூக்கி கொடுத்து மனசார வாழ்த்தி அனுப்பிச்சு வைப்பா. இந்த வருஷம் அவ இல்ல, போய் சேர்ந்துட்டா. இந்த வருஷம் பேர் பொருத்தமான நீ மனசார வாழ்த்தி மொத விதைய ஊனு. நான் மாட்டேன். போயும் போயும் வெள்ளச்சீலைக்காரினா நான் மொத விதைய ஊனவா? ம்ஹும். வடிவு, எங்கம்மா வெள்ளைச்சீலைக்காரி தானே? வெள்ளைச்சீலை கலர் சீலையில என்ன இருக்கு? எல்லாம் வாழ்த்துற மனச்சுத்தம் தான் முக்கியம், மனுஷத்தன்மைதான் முக்கியம். வாய்க்காலில் ஊர்ந்து வந்த தண்ணீர் முழுவதும் அவளுள் பாய்ந்து ததும்பி மனப்பாத்தியை நனைந்து குழைந்து மிருதுவாகி வாழ்ந்த வாழும் வாழ்க்கையே அர்த்தம் நிறைந்து தனக்குள்ளும் ஓர் அருமை இருப்பதை உணர்ந்து உள்ளுக்குள் பரவசமாகிப் போன வடிவு. சந்தோஷப் பெருக்கில் கனிந்த மனசு கண்ணில் நீராகக் கோர்த்து வாய்க்கு வார்த்தை வராமல் தத்தளித்து, நெசமாகவா? நான் தான் மொத விதை உணணுமா? ஆமா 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 அடித்துச் சொன்ன நாயக்கர் முகத்திலும் ஒரு மலர்ச்சி. அடுத்த பாத்திக்கு வாய்மடையை மம்மட்டியால் கொத்தினார். தன்னையே தன் வாழ்வின் அர்த்தத்தையே உணர்ந்த பூரிப்பில் உணர்வுகளையெல்லாம் ஒருமுகப்படுத்தி குல தெய்வத்தை மனதில் நினைத்து விளைஞ்சு செழிக்கட்டும், வீடு நிறையட்டும் என்று வாழ்த்திவிட்டு முதல் விதையை ஊன்றுவதற்காக குனிந்தபோது அவள் அவளுக்குள் கம்பீரமாய் நிமிர்ந்து நின்றாள். இனி செத்துத் தொலையலாமே என்ற நினைப்பு கிட்டத்தில் கூட அண்டவே அண்டாது.